நவம்பர் மாசம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தேதியில் உலகம் முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நூற்றி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நாடுகள், இந்த நூற்றி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல ஒரு பிரச்சனையை குறித்து எல்லோரும் ரொம்ப கவலையோடு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு தான் இது. வந்து நமக்கு நேரடியாக இந்த பிரச்சனையினுடைய வீரியம் புரியவில்லை, அதனால நம்ம வந்து இதை ஒரு சாதாரணமாகவே எடுத்துக்கிறோம். இன்று உலகம் முழுவதும் சந்திக்கும் மிகப்பெரிய அபாயம் காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய விளைவுகள். நீங்க ஒண்ணு இல்லை, நம்ம இடத்த எடுத்துக்கோங்க. நமக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகரம் மதுரை. மதுரை மாவட்டத்துல கடந்த செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம் ஒரே நாளில் ஏறத்தாழ எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அதிக மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்ததும் அந்த அக்டோபர் மாசம் தான். அதை விட முக்கியமான ஒன்று, அதற்கு சற்று இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக இந்திய அளவில் ஒரு இடத்தில் அதிகப்படியான உச்சபட்ச வெப்பநிலை பதிவானதும் மதுரையில தான். இதை வந்து நம்மளுடைய ஜியாகிரபிக்கல் பினாமினா, புவியியல் அடிப்படையில, காலநிலை மாற்ற அறிவியல் அடிப்படையில், அதாவது கிளைமட்டாலஜி அப்படின்னு ஒரு காலநிலை மாற்றம் எப்படி இருக்கு, எப்படி பருவ காலங்கள் மாறுது, தென்மேற்கு பருவக்காற்று எப்படி உருவாகுது, வடகிழக்கு பருவமழை எதனால பெய்யுது என்பதையெல்லாம் அறிவியல் பூர்வமாக ஆராய்ச்சி செய்து சொல்லக்கூடிய துறை தான் கிளைமட்டாலஜி, மெட்டீரியாலஜி அப்படின்னு சொல்லுவோம். இந்த இரண்டுலையுமே இது எதற்காக நடைபெற்றது என்பதை கணிக்க முடியாத அளவிற்கு, இந்த அறிவியலுக்கும் சவால் விடக்கூடிய அளவிற்கு இந்த காலநிலை மாற்றம் இருக்கிறது. நீங்க இதனுடைய பிரச்சனை எப்படி ஆகும்னா, மனிதனுடைய மிக மிக முக்கியமான முதல் தேவை என்பது அவன் உயிரோடு வாழ்வது. நம்ம கோவிட் டைம்ல ஏன் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணாங்க? போக முடியும், அவனுக்கு வந்து வேலைக்கு போக முடியும், பணம் சம்பாதிக்கணும், சாப்பிடணும், அதுக்கெல்லாம் முதல்ல அவன் உயிரோடு இருக்கணும்ல. கொரோனால வந்து மனிதர்களுடைய உயிரை பாதிக்கக்கூடிய அளவிற்கு அந்த நோய் தொற்று அதிகமாக இருந்ததால் அதை எப்படி தடை செய்ய வேண்டும் என்பதற்காக வேற வழி இல்லாம அந்த ஒரே ரிசார்ட்டை பயன்படுத்த வேண்டிய சூழல் வந்துருச்சு. அப்படி மனிதனுடைய உயிர் வாழுதல் என்பதுதான் மனிதர்களுக்கு மிக மிக அடிப்படையான ஒன்று. நம்ம இந்த பருவகால மாற்றம் இது தொடர்பாக நாம் நமக்கான பங்களிப்பை செய்யவில்லை. அதுவும் குறிப்பாக படித்த இளைஞர்கள், நீங்க வந்து இப்ப எல்லாம் உங்களுக்கு ஒரு ஆவரேஜ் இருபது வயசு பக்கத்துல இருப்பீங்க. இந்த பூமியில நீங்க ஆக்டிவா அடுத்த ஐம்பது ஆண்டு காலம் இருப்பீங்க. ஆக்டிவா எழுபது வயசு ஆவரேஜா ஒரு இந்தியன் வந்து ஒரு எழுபது வயசோட ஒருத்தர் ஆக்டிவா இருக்காருன்னா, நாளை நீங்கள் எந்த துறையிலும், நீங்க ஒரு தனியார் துறையில வேலைக்கு போறாலும் சரி, ஒரு அரசு அலுவலராகனாலும் சரி, அல்லது நீங்க வந்து நாளைக்கு ஒரு நிறுவனத்தை தொடங்கி நடத்தினாலும் சரி, நீங்க ஒரு பிசினஸ் பண்ணாலும் சரி, அல்லது ஒரு ஃபேமிலி மேன் ஃபேமிலி விமனா இருந்தாலும் சரி, நீங்க இருக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய நிறைய இருக்கிறது. ஒரு ஐம்பது ஆண்டு காலம் அடுத்து வரக்கூடிய இந்த உலகை, உலகினுடைய போக்கை குறிப்பாக படித்த இளைஞர்கள் இது குறித்து புரிந்திருக்கிறார்களா என்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய மிக மிக முக்கியமான நோக்கம். ஏன் இதை பண்ணணும்? நான் ஒரே ஒரு ரெண்டு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்றேன். கேப் டவுன் அப்படின்னு ஒரு நகரம் இருக்கு சவுத் ஆப்பிரிக்கால. நீங்க வந்து மேப்ல பாத்தீங்கன்னா தெரியும், மிக முக்கியமான ஒரு நகரம். கேப் டவுன் என்ற நகரத்தில் இன்று இன்னைக்கு தேதியில அத நகரில் வாழக்கூடிய மக்கள் அவர்களினுடைய ஒரு நாளின் அதிகப்படியான நேரத்தை மிக மிக அடிப்படையான குடிநீரை தேடி அலைவதற்காக மட்டுமே செலவழித்துக் கொண்டிருக்கிறார். இப்ப இன்னைக்கு காலையில நம்ம எல்லாம் கிளம்பி வீட்டுல இருந்து கிளம்பி அல்லது ஹாஸ்டல்ல இருந்து கிளம்பி இன்னைக்கு காலேஜுக்கு ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்திருக்கோம். ஒரு காலையில கிளம்புறதுக்கு நமக்கு வாஷ்ரூம் போன உடனே தண்ணி வந்திருக்கும், வீட்டுல வந்து சமைக்கிறதுக்கு ஹாஸ்டல்ல சமைக்கிறதுக்கு தண்ணி இருக்கும், பிரச்சனை இல்லை. ஜஸ்ட் இமேஜின், ஒரே ஒரு ஒரு இருபது வினாடிகள் இது குறித்து நீங்க ஒரு கற்பனை மட்டும் பண்ணி பாருங்க. இன்னைக்கு காலையில ஒரு ஐந்து லிட்டர், வெறும் ஐந்து லிட்டர் தண்ணிக்காக நீங்கள் இரண்டு மணி நேரம் காத்திருந்து சென்று அந்த தண்ணீரை பெற வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்தால் நாம் இன்றைய வாழ்க்கையின் தரம் எப்படி இருக்கும்? The day quality, the life day, the quality of life in this particular day. காலையில நமக்கான மிக மிக அடிப்படை தேவைகளை, இயற்கை தேவைகளை நிறைவு செய்வதற்கு ஒரு ஐந்து லிட்டர் தண்ணி வேணும்னா அந்த ஐந்து லிட்டர் தண்ணீரை நாம் இரண்டு மணி நேரம் சென்று ஒவ்வொருவரும் எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கை எவ்வளவு துன்பமயமாக இருக்குமோ அதை சற்றே நினைத்துக் கொண்டால் அந்த கேப்டவுனினுடைய நிலை நமக்கு புரியும். ஒரு காலத்தில் வாட்டர் சபிஷியண்டாக இருந்த இடம்தான் இது போன்ற நகரங்கள். ரொம்ப போக வேண்டாம், கேப்டவுனுக்கு இங்க இருந்து ஆப்பிரிக்காக்கெல்லாம் போக வேண்டாம், நம்ம மாவட்டத்தை எடுத்துக்கோங்க. விருதுநகர் மாவட்டத்துல நீங்க வந்து western ghats பக்கத்துல இருக்கீங்க. இந்த பகுதியில வந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி இருக்கிறீங்க. நான் அந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பாக நான் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் ராஜபாளையம் நகரத்துக்கு குடிநீர் வழங்கக்கூடிய இரண்டு அணைகள் இருக்கிறது. கோடை கால நீர்த்தேக்கம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் உருவாக்கப்பட்ட இரண்டு அணைகள்.